அம்மா வேலைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளேயே வெளியில் போயிட்டு எல்லா நைட்டு கடி வாங்கிட்டு நீ தான் நடக்க முடியாமல் சாப்பிட முடியாமல் கிடக்குறியே. வெளியில் போய் கடி வாங்கலாமா? இங்கே பாருங்க, வெளியில் போயிட்டு அம்மா வேலைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே என்ன வேலை பண்ணிட்டு படுத்துருக்காங்க பாருங்க. காலில் கடி, இந்த போ இங்கெல்லாம் கடி, இந்த பார் எப்படி இருக்கு பார். நான் வேலைக்கு போகிறதா ஒன்றா பார்த்துட்டு உட்காந்துக்கிட்டாடா? ஆ இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தா நான் என்ன செய்யறது? நீங்களே சொல்லுங்கள் தோழர்களே. இவனை வச்சுக்கிட்டு நான் வேலைக்கு போகிறதா, டெய்லி வந்து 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 வைத்தியம் பண்ணிகிட்டு இருக்கிறதா? நீங்களே சொல்லுங்கள். கண்ணில் டெய்லியும் கண்ணை தொடச்சி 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 இவருக்கு வைத்தியம் வேறு பண்ணணும். கண்ணில் ரொம்ப ஊழை ஊழை வந்து போய் கண்ணு தெரியாத போயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல. நம்ம வீட்டில் ஒரு குழந்தையா நம்ம இதை பார்க்குறோம். நம்ம வீட்டில் ஒரு ஆள் இருந்தால் பரவாயில்ல, வீட்டில் வச்சுட்டு இருக்கலாம். நம்ம வீட்டில் இல்லையா, வேலைக்கு போயிட்டு நம்ம மறுநாள் சாயந்தரம் தான் வரோம். அதுக்குள்ளேயே போய் வெளியில் போய் கடி வாங்கிட்டு அடி வாங்கிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு வரோம். வீட்டில் ஒரு ஆள் இருந்தால் தானே இதெல்லாம் வச்சு சமாளிக்க முடியும். இவருக்கு வந்து அயன் டானிக்கு வேற சாப்பிட மாட்டேங்கிறான். டெய்லி ரெண்டு முட்டை ம் இந்த மாதிரி கொடுத்து வச்சிருக்கிறேன். போய் போய் வெளியில் போய் கடி வாங்கிட்டு வந்துடுறான். இந்த கற்பன், கற்பனுக்கும் உடம்பு சரியில்லை. கம்னு காட்டு காட்டு காட்டு. ஏய் அம்மாட்ட ம் வெரி குட், நல்ல பையன் கற்பன், நல்ல பையன். மருந்து குடிக்கிறான் பாருங்க, அயன் டானிக்கு. ம் குடி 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 குடிப்பா. ம் ஐயோ கீழே போகுது. இந்த மாதிரி யார் கொடுத்துக்கிட்டு இருப்பா? ம் இந்த மாதிரி யார் உனக்கு கொடுத்துட்ருப்பா? ஏண்டா உனக்கு யார் இது மாதிரி உடம்பு சரியில்லை இந்த மாதிரி நேரத்தில் போய் கடி வாங்கிட்டு, இந்த பார் இந்த காலில் கடி, இந்த காலில் கடிச்சி வச்சிருக்கு. எங்கே அது? இங்கே வீக்கம். இந்த வீக்கம் தான் அவனுக்கு ரொம்ப பண்ணுது. இப்போ இதை சம்பளம் வாங்கணுன்னே ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகணும். சம்பளம் வாங்கி இவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் ஃபஸ்ட்டு காட்டி ரெண்டு ஊசியை போட்டால் தான், தடுப்பூசியும் போட்டாச்சு. நாளைக்கு கூப்பிட்டு போ, சம்பளம் போட்டால் கூட்டிகிட்டு போயிட வேண்டியது தான். தடுப்பூசி போட்டாச்சு இவங்களுக்கு. போய் போய் வெளியில் போய் போய் நாய்கிட்ட கடி வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி படுத்துருக்குறான். அம்மா அம்மா வலிக்குது, கேல வலிக்குது, கை வலிக்குது அப்படின்ட்டு படுத்துருக்குறான். என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல இவனை வச்சுக்கிட்டு. அடிக்கடி உடம்பு சரியில்லை. டெய்லி ரெண்டு முட்டை முட்டை மட்டும்தான் சாப்பிட்றாரு, சோறு சாப்பிட மாட்டேங்கிறாரு. ஓகேவா? படு படு படு.